ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. என்ன புதிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து நம்மளே வந்து அந்த டாக்குமெண்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து சைன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. இப்படி வந்து பிளானை போடுறதுனால வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து எப்படியும் வந்து வெளியே வந்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தினால அவங்க வந்து இப்போயே வந்து சைன் வாங்குறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. இப்போயே வந்து சைன் வாங்கிட்டோம்னா இவன் வந்து நம்ம சொல்கிறத தான் வந்து கேட்டாகணும். இப்போ வந்து அவனை வந்து வெளியே எடுத்தாகணும் இருக்கிற நிலமையில, இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்து என்ன நிலைமைக்கு வந்து போவான் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து தெரியாமல் அந்த நிலைமைக்கு வந்து விஜய் வந்து தள்ளப்பட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து ராஜேஸ்வரியோட பிளான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் என்னடா வந்து அந்த மேனேஜர் வந்து எல்லா ஃபைலையும் வந்து ஆஃபீஸில் இருந்த ஃபைல் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அவ்வளோ பிரச்சனை வச்சுருக்கடா அந்த ஃபைலில் ஃபுல்லாமே எல்லாமே வந்து ப்ராப்ளத்தில் இருக்குது. நீ அந்த ஃபைல் ஒன்றுத்தையும் வந்து செக் பண்ணி வந்து நீ வந்து சைன் போடலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. இல்லைக்கா நான் எல்லாமே வந்து சரியாக தான் வந்து பார்த்து பண்ணேன், அது எப்படி வந்து எல்லாமே வந்து ப்ராப்ளத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன், நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து செக் பண்ணிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. இல்லைடா நீ வந்து சரியாக வந்து பார்க்கல, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த ஃபைலெல்லாம் வந்து பார்த்து நான் வந்து சைன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா என்ன சொல்கிற, என்ன அர்த்தத்தில் நீ வந்து சொல்கிறேன்னு புரியுதா? நான் வந்து எம்டியாக இருக்கேன், நீ வந்து எப்படி வந்து சைன் போட்டு நீ வந்து அந்த ஃபைலெல்லாம் பார்த்துட்டு நீ வந்து சைன் போட முடியும்? நான் தானே வந்து சைன் போட முடியும், நான் தானே வந்து எம்டி, அந்த கம்பெனியோட எம்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் எனக்கு புரியுதுடா விஜய், இப்போ வந்து நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க, உனக்கு வந்து ஜாமீன் கிடச்சி நீ வந்து வெளியே வந்து போகிறதுக்குள்ளே வந்து நம்ம வந்து எவ்வளோ பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண வேண்டியதாக இருக்குது தெரியுமா? அந்த கிளைண்ட்டுக்கு வந்து நீ வாங்கின கடன் எல்லாமே வந்து கிளைண்ட்டுக்கெல்லாம் வந்து கொடுத்தாகணும், கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்தாகணும். அதனால் வந்து இப்போதைக்கு வந்து நீ வந்து சைன் போட்டாலையும் வந்து ஒன்றும் ஆகாது, என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வந்து நான் வந்து மெர்ஜ் பண்ணி நான் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்றேன், அந்த டிஎம் போஸ்ட்டை வந்து எம்டி போஸ்ட்டை வந்து எனக்கு வந்து கொடுத்துரு, நான் வந்து பண்ணுறேன், நீ வெளியே வந்த உடனே வந்து உனக்கு அந்த அந்த போஸ்டிங்கை வந்து நான் வந்து உனக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரியும். அது எல்லாமே வந்து விஜய்க்கு வச்ச ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுதுங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாதிரி இதெல்லாம் வந்து பேசிட்டு நல்ல மாதிரியே வந்து விஜய் மண்டையை வந்து கழுவி விட்டுட்டு உடனே வந்து உனக்கு வந்து 10 நிமிஷம் தான்டா வந்து டைம் கேட்டிருக்கேன், அதுவும் வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்கலாம் தான் சொல்லிட்டு வந்து நான் வந்தேன், நானும் வக்கீலும் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு வந்து நீ வந்து வக்கீல்கிட்ட வந்து சொல்லி சொல்லு, அதுக்கு வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா சொல்யூஷனையும் வந்து வக்கீல் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாடையும் வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
உடனே வந்து விஜய் இருந்துட்டு அதையும் வந்து வெக்கமே இல்லாமல் அவங்க ஊட்டி விடுறத வந்து வாங்கி சாப்பிட்றாருன்னா ஏன்னா கொழுப்பு இருக்கணும் அவருக்கு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு ட்ராப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து தெரியாமல் நீ எல்லாம் எம்டியாக இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு, பேசாமல் ராஜேஸ்வரிக்கிட்டே வந்து விஜய் நீ வந்து தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து மல்லிக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ வந்து திசை திருப்பணும். முதல்ல வந்து நாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணும், அப்போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போகணுன்னா இது வந்து பிரச்சனையை வந்து வேறு மாதிரி வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திசையை மாற்றி விட்டுட்டாங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கு தான் வந்து வச்சாங்க அன்னபூர்ணி அப்படின்ற ஒரு கேஸை வந்து தூக்கின்னு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுட்டாங்க. அன்னபூர்ணியை வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணிட்டா, அதை வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வந்து இருக்கிற பிரச்சனையில் இப்படி ஒரு புதிய பிரச்சனை வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அங்கே வந்து போயிடுவா. ஏன்னா வந்து இவர் வந்து உயிரோடு இருக்கார், அந்த இடத்துல வந்து உயிர் இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரியாது இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல தான் வந்து மல்லி வந்து கண்டிப்பாக வந்து போவா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக வந்து பிளானை வந்து போட்டுட்டு கரெக்டாக வந்து மல்லியை வந்து திசையை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. திசை மாற்றி விட்டதும் என்ன ஆகும், உடனே வந்து இவங்க வந்து உள்ளே பூந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, அதனால் நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு வந்து வாங்கிக்க போகிறாங்க. இதுதாங்க வந்து நடக்க போகுது. அதே மாதிரி விஜய் வந்து ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையில் வந்து இருக்கார். அதுக்கும் மேலே இன்னொரு ஆபத்து வந்து விஜய்க்கு வந்து உண்டாகுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.